அண்மை செய்தி. ஓசூர் கெலவரப்பள்ளி அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீரில் ரசாயன நுரைகள் வந்துள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நஞ்சாய் மாறிய தென்பெண்ணை ஆறு தற்போது ரசாயன நுரைகள் மிதந்து செல்வதால் தென்பெண்ணை ஆற்றில் நுரை பொங்கி பாயும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து எமது செய்தியாளர் கிருஷ்ணகிரியிலிருந்து பிரகாஷ் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் பிரகாஷ். தென்பெண்ணை ஆற்று கரையோரத்தில் தற்போது நுரை பொங்கி வழிகிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக அவ்வப்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக ஏரி, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில நேற்று மாலை முதல் இரவு முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. குறிப்பாக GRT circle பகுதியில் மழை நீர் குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் சற்று சிரமத்திற்கு ஆளாகினர். இதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. மாவட்டத்துல பார்த்தோமானால் அதிகபட்சமாக ஓசூர்ல 70 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போல பெங்களூரு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில பெய்த மழையின் தாக்கத்தால் கனரக வாகனங்கள் எதிரே ஒரு வாகனங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சிரமம் அடைந்தனர். அதே போல மழை நீருடன் சாலைகள் கழிவு நீரும் கலந்து ஓடி வருகிறது. இதனிடையே தொடர்ந்து கெலவரப்பள்ளி அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீர்ல நுரை அதிக அளவில் பொங்கி செல்கின்றது. அந்த வகையில இன்று காலை நிலவரப்படி அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடியில் தற்போது நீர்மட்டம் 40.76 அடியாக இருக்கிறது. அணைக்கான நீர்வரத்து 1101.79 கன அடியாக உள்ளது. அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு நேற்றைய அளவான 794.43 கன அடியில் இருந்து 1449.47 கன அடியாக தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தல் பட்டு அவர்களுக்கு எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருக்கிறது. பிரியங்கா.
பிரகாஷ், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.